கவட்டை எங்க இருக்குது?
தெரியுமா உனக்கு கவட்டம் என்னன்னா தெரியுமா?
தேடல, தெரியலையே.
வெளிநாட்டு போய் பட்ட வச்செல்லாம் தெரியாது. சரி அதை விடு. இப்போ என்னத்துக்கு என்ன அடிக்கிறாங்க?
ஆமா, அவர்கள் ஆடியது என்ன நாட்டியம்?
பரதநாட்டியம்.
நீ ஆடியது இந்த வராத நாட்டியத்தை யார் பார்க்கறது?
பரதநாட்டியம். அதை விடுங்க, இப்போ என்ன வேணும்?
ஆடலுடன் பாடல் அப்படியே தொடர்க்க வேண்டும்.
அவள் தானே. இப்படி வா, இப்படி வா, ஓடி வாமா.
அண்ணா உங்க இருவருக்கும் வணக்கங்க.
வாழ்கம்மா, கலை தொண்டு வாழ்க.
அண்ணா வணக்கம் அண்ணா.
ஆ வேணாம்மா. வா. என்ன பாப்பா முழுவாதுக்கிறா?
ஏய் சனி முடிச்சேன், எனக்கு என்ன கல்யாணம் ஆகலடா பாவி.
அடா பாவிங்களே, கல்யாணம் ஆகாதே குழந்தை வாங்கிக்கினியா?
ஐயோ
காலம் மாறி போச்சுடா. 2025 நிலத்தை பட்டா பண்றதுக்கு முன்னே சேடை ஓட்டிடுறாங்கப்பா.
அட பாவி, நான் கயித்துல தாலி இல்லாத நான் வயிற்றுல நான் புள்ளைய வாங்கி மாட்டேன். யாருன்னா என்ன முன்ன போட்டு பின்னால காரித்து போவாங்க.
முன்னாடி துப்ப மாட்டான், பின்னாடி துப்பாங்க, முன்னாடி துப்பாங்க. இது போல வாங்கின்னு வந்தான்.
ஏன் என்ன
ஆனா உனக்கு ஆம்பளை குழந்தை தான் கூசாக இது பேர் சப்பையா இருக்கும்.
எப்படி சொல்ற இது? பொம்பளை குழந்தைனா இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
எங்க ஆயா பிசுத்தி என்னை கூட்டு போய்க்குது.
சி வாயை மூடு.
என்ன எங்க ஆயா கண்ணு தெரியாது தான் கூட்டு போவோம்.
என்ன பொம்பளை குழந்தை போது ஆம்பளை போவாங்களா?
நான் தான் போய் இசு போட்டுங்க இருப்பேன்.
என்னடா பாவி, ஆடு மாடு இஸ்து போடுற மாதிரி இஸ்து போடுற.
நாங்களாம் தெய்வம் மாரி. அப்பதான் வலி தெரியாது. உனக்கு குழந்தை வந்தாங்க போவா.
நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு நான் டாக்டர் மூலியமா பெத்துப்பேன்.
ஆ டாக்டர் ரெடியோ உட்காந்து இருப்பான்.
எதுக்கு?
பணங்காட்சி ஒரு மாதிரி கத்தி ஒன்று வச்சுன்னு கோவா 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 இசிடா கோவா கோவா. ஆஸ்பத்திரி போய் ஒன்று கூட ஒழுங்கா போறதில்ல, எல்லாம் ஆப்ரேஷன் தான்.
ஏய் அதுதான் எங்களுக்கு உடம்பு வலிக்காத்து.
உங்களுக்கு வலிக்காது. 10 மாசமானா எங்கள் தலைமையில தான் வடியும்.
உங்களுக்கு ஏன் வந்து வெடியுது?
ஆமாம், வயிற்று வலி இது நாங்கள் தண்ணி எடுக்க மாட்டோம், நாங்கள் தான் எடுத்துக்க நாலு கிடப்போம். கோவார கோயி கோவார வேலை ராஜா. இது போல ஏற்ற நிறைய மாறி போச்சு பாப்பா.
மாறுவான் போய் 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 மாறினா நாங்க போறோம்.
அது அது தட்டி திஞ்சுங்க.
ஏய் வாய் அவங்கவுங்க போய் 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 தெரிஞ்சாங்க நாங்க போற பெண்ணு அதுக்கு.
ஆனா போய் என்னவோ இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், 4 வருஷம் போட்டோம், ஒரு ஆம்பளை ட்ரெஸ்ஸு கூட இருக்காது.
ஏய் ஏன்
எல்லாம் மாறிடும், எல்லாம் பாவாடை தான்.
அட பாவி, அதெல்லாம் தெய்வ பிரிப்பு, அவங்கெல்லாம் கிண்டல் பண்ணாதடா.
யாங்க கிண்டல் பண்ற? அதுக்குன்னு படைப்பில் ஒன்றுக்குது.
என்னது?
படைக்கத்தோடு இருந்தா பரவாயில்ல, அதை பட்சத்துல காலுக்கெல்லாம் ஏற்றுட்டு வந்துதுங்க. நான் என்ன பண்ணுவேன்? நிலமை அது போல் ஆகி போகுது. சரி பரவாயில்ல இருக்கட்டும்,
இரு காலுகள் கரெக்டா எப்படி சொல்ற?
அவ்வளோதான் இருக்கும் குத்து மதிப்பா. அதுக்கு என்ன பண்ணுறது? சரி இருக்கட்டுமா. அம்மா இந்த இளவரசி வந்துக்கிறார், எஜமா இருக்கிறார். ஆடல் பாடல் அம்மா திறமை வெளிக்காட்டு.
சரிங்க அண்ணா.
கமான்.
நதியோர நானல் ஒன்று நாணம் கொண்டே நாட்டியம் ஆடிடும் மெல்லே ஆனந்த ஆனந்தம் என் சொல்லே. நதியோர நாணல் ஒன்று நாணம் கொண்டே நாட்டியம் ஆடிடும் மெல்லே ஆனந்த ஆனந்தம் என் சொல்லே.
நானத ஆனந்தம்
வான்மண்டலையில் ஓடுவதென்னே மலையை மூடுவதென்னே
ஓடுவதென்ன மலையில் ஓடுவதென்ன ஓடுவதென்ன மலையில் ஓடுவதென்ன
மலையை மூடுவதென்னே தானோ தகிதானா சந்தன காதலுக்கு நான் வேண்டும் நான் வேண்டும் நான் காதலன் காதில சொல்லே ஆனந்த ஆனந்தம் நீ சொல்லே.
நானத நானத
ஒரு தேவதையாட்டம் சொல்லுவதென்னே நெஞ்சை அல்லவதென்னே
ஒரு தேவதையாய் நெஞ்சை அள்ளுவதென்ன
ஒரு தேவதையாட்டம் சொல்லுவதென்னே நெஞ்சை அல்லவதென்னே பசுப்புள்ளிலே மின்னுத பொன்னாட்டம் நல்ல முந்திரி கண்ணாட்டம் கார்காலத்தில் கோலத்தில் காதலன் காதில சொல்லே ஆனந்த ஆனந்தம்.
நானத ஆனந்தம்
இங்க வா.
அந்த பொண்ணு ஆடிங்குதா வாயில முட்டை விட்டு முட்டை விட்டு காட்டுங்கிறான். டேய் என்னடா முட்டை விட்டு காட்டிங்கிறா? ஆ
அது சரி, நாட்டிய சிறப்பாக இருந்தது.
ஆ நல்லதுங்க.
அந்த பெண்ணை ஆடும்போது ஏதோ கொட்டி முட்டி என்ன அது?
நீ பாத்தியா?
ஆமா பார்த்துட்டேன்.
பாத்துட்டியா? ஆன்சு ஆன்சு.
ஆன்ச போடுற, ஆன்ஸ் போடாத, ஆன்ஸ் போட்டா கேன்சர் வரும்,
ஆமா யா அது உள்ளத்தான் வரும், வெளியே வரும் தெரியுமோ?
வெளி வராதா?
ஆமா சரி, என்ன கேக்குற நீங்களாம் போறது இல்லையா?
அந்த பழக்கமே கிடையாது.
ஐயோ பொண்ணுங்க பொண்ணும் வீட்டுக்கு ஒரு ஆம்ஸ் யூஸ் பண்ணணும்.
ஏ இல்லை என்றால்
3 வருஷம் ஜெயிலு குண்டர் சட்டம் தள்ளப்படும், குமுறப்படும்.
எப்போ இந்த சட்டம்?
எனக்கு இப்பதான் போகணும், சிவடியால டிவியில காட்ட போறாங்க.
ஓஹோ,
அதனால ஆம்ஸ் போட தெரியாதுங்க, போட கத்துங்க.
எப்படி
முதல் பாடம், கடைக்கு போக வேண்டும், ஆம்ஸ் பாயிட்டு ஒன்று வாங்க வேண்டும், அது மூளை கிள்ள வேண்டும், கீ கொட்டிக்குமே, அது உள்ளங்கையில் கொஞ்சம் கொட்ட வேண்டும், மீதி மடித்து பாயிட்டு சோற வேண்டும்.
போக வேண்டும், வாங்க வேண்டும்? ஏன் மொத்தமாக என்ன? ஓ சரிப்பா, கொட்ட வேண்டும். பாக்கெட்லயே வைக்கிற.
இன்னும் 2 வேலைக்கு வரணுமா?
ஓ அடுத்த வேலைக்கு எப்படி?
இப்பதான் முக்கியமானது. இந்த கட்டை வேலை எடுத்துன்னு உள்ளங்கை வைத்து நன்றாக கசக்க வேண்டும், சூட்டு வர கசக்க வேண்டும்.
ஐயோ, கசக்க வேண்டும்,
கசக்கி விட்டு சின்னதாக கோலி உண்டா விட்டு கொள்ள வேண்டும், விட்டு வந்து கையில் எடுத்துக் கொள்ள வேண்டும்.
உருட்டி கொள்ள வேண்டும். அப்ப அந்த கை கழுவணுமா?
ஐயோ வாசனை வேஸ்டா போடுமே.
வேற துணியில தொடச்சா
துணியில் தொட்டு கொள்ள வேண்டும். அப்பதான் பக்கத்துல உக்காந்துங்கன்னு ஆசனை கமகமானு போயின்னு இருக்கும்.
சச்சோ இழுக்க வேண்டும்.
இந்த கையால் உதட்டி இழுக்க வேண்டும். இழுத்து உள்ள சொரு வேண்டும்.
ஏன் அங்கத்தான் சொருகணுமா?
உன் எங்கன்னா சரிமாப்பா சொல்லிட்டு 10 நிமிடம் நன்றாக காய் விடுங்கள்.
ஓஹோ, 10 நிமிடம் காய்விட வேண்டும்.
10 நிமிடம் நன்றாக காய் விடுங்கள். காஞ்ச பிறகு வாயில் வச்ச கொய கொயா கொய கொயா கொய கொயா என்றோம்.
சரி, ஐயோ நாற்றம் அடிக்கும்.
அப்போது மூக்கில் சிறிது நாத்தம் வரும். அப்போது இந்த ஆள்காட்டு விரல் எடுத்து வந்து உள்ள விட்டு நோண்டி கலரி வெளியே எடுக்கணும்.
கொண்டு வந்து எப்படி சரியான நுழையா இருக்கிற நுழை?
இது சிலர் முளை என்பார்கள்.
ஆமா,
இதுதான் தமிழ்நாட்டு கலை கலை கலை.
களை
நோண்டி எடுத்து விட்டு 1 2 ஒட்டி கொண்டிருக்கும்.
ஒட்டி கொண்டிருக்கும்.
எதிரிக்கு யாருக்கிறான்னு கவலைப்படாதே.
பார்க்க வேண்டியதே இல்லை, பூந்துக்கும்.
தட்டி விட்டான் வாயில் போய் பூந்துக்கும். உள்ள போய் குடத்து தண்ணி இருக்கும். மொண்டு வாய் கொப்பளி கொண்டு வர வேண்டும்.
அந்த தண்ணி வேற யார் குடிக்கிறது?
எவனா குச்சா குடி குடியார போச்சு நமக்கு நான் வச்சேன்.
நல்ல எண்ணமா உனக்கு என்ன?
ஆனா இந்த ஆன்ஸ் போடுறதுனால நல்லது ரெண்டுக்கு இது சில பேருக்கு தெரியாது.
எப்படி? சரி சொல்லு பார்ப்போம்.
அதை போட்டால் எவ்வளோ நல்லதுக்குதுன்னு.
எப்படி?
அது போட்டால் எவ்வளோ நல்லது தெரியுமா? நம்மளாம் சாப்பிட்றதுக்கு ஒரே ஒரு வாய் தாங்குது.
ஆமா,
இதிலே சாப்பிடணும், இதிலே பல் வளர்க்கணும், இதிலே வாந்தி எடுக்கணும், எல்லா வேலையும் ஒரே வேலை இதிலே தான். அதனால் ஆன்ஸ் போட்டோன்னு வச்சுக்கா நிறைய நமக்கு நன்மைக்குது.
போட்டா எப்படி?
இந்த ஆன்ஸ் போட போட இந்த பக்கம் ஒரு பாகத்துக்கு ஒரு ஓட்டம் ஒன்று வியும், இந்த பக்கம் ஒரு பாகத்துக்கு ஒரு ஓட்டம் ஒன்று வியும்.
போட போட ஓட்ட விழும், ஓட்ட விழும்.
அதுக்கப்புறம் ஃப்ரீயாக இந்த பக்கம் சாப்பிடலாம், இந்த பக்கம் சாப்பிடலாம், இந்த பக்கம் ஏச்சும் போயிடலாம்.
உயிரா இருக்கலாமா?
விளங்காதவனே, இறைவன் படைப்பு இயற்கையா படைக்கிறது.
என்ன சொன்னாலும் என்ன சொன்னாலும் போடுறான் பாருங்க.
போடுன்னு சொல்றியா, போட வேணான்னு சொல்றியா?
ரெண்டும் தான் சொல்கிறேன்.
போடக்கூடாது.
போடுறவங்க போடுங்க, வேணாலும் விட்டுருங்க.
Nadagakkalai நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். பால்ய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடக கலையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வர்றது தான் இந்த Nadagakkalai YouTube channel. இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.